கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்ளுகிறேன். நம்முடைய தேவன் நீதி செய்கிற தேவன். கர்த்தருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். ஆண்டவர் தம் ஜனத்தை பார்த்து சொன்ன வாக்குத்தத்த வசனம் இது. இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை நம்பி வாழாமல் எகிப்தையும் பார்வோனையும் உலகத்தையும் சார்ந்து கொண்டு அதுதான் தங்கள் பலன் என்று ஓடினார்கள். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் கர்த்தருக்கு காத்திருப்பதுதான் உங்கள் பலன். நீங்கள் உலகத்தையோ மாம்சத்தையோ உங்கள் புய பலத்தின் மீதோ பார்வோன் மீதோ வைக்கிற நம்பிக்கை விட்டு நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் தேவன் உங்களுக்கு நீதி செய்யும்படி எழுந்திருப்பார். இதைத்தான் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே, ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் என்ற வார்த்தையின்படி தேவ சமூகத்தில் காத்திருக்கிற ஒவ்வொரு மணித்துளியும் ஒவ்வொரு நொடி பொழுதும் மகிமையுடையது. எனக்கு அன்பானவர்களே, தேவ சமூகத்தில் நீங்கள் என்னென்ன காரியங்களுக்கெல்லாம் காத்திருக்கிறீர்களோ அந்த காரியத்திற்கு இரக்கம் செய்து தம்முடைய நீதியை வெளிப்படுத்துவார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனத்திலே, காத்திருக்கிறவர்களுக்கு ஒரு புது பலன் உண்டு, அந்த புது பலன் உங்களை மகிமையாய் எழும்ப பண்ணும். பிரியமானவர்களே, காத்திருத்தல் உங்களை சோர்ந்து போக பண்ணும். வேதத்தில் பார்க்கும்போது அநேக தேவ மனிதர்கள் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றுக் கொண்டார்கள். காத்திருக்கும் காலத்தில் பல போராட்டத்தை அவர்கள் சந்திக்க வேண்டியதாய் இருந்தது. விசுவாசத்தின் தகப்பனான ஆபிரகாம் இருபத்தி ஐந்து வருடம் வாக்குத்தத்தை பெற பொறுமையாய் காத்திருக்கும் போது நீதி செய்கிற தேவன் எழுந்து நீதி செய்தார். கர்த்தருக்கு நாம் காத்திருக்கும் போது ஒரு நாளும் வெட்கப்பட்டு போக மாட்டோம். எனக்கு அன்பானவர்களே, இதுவரைக்கும் நீங்கள் காத்திருந்து நிந்தைகள், அவமானம், தலைகுனிவு எல்லாம் வந்திருக்கலாம். இந்த அவமானம், நிந்தை, கண்ணீர் இவையெல்லாம் சிங்காரமாய் மாறும். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. பிரியமானவர்களே, உங்களுக்கு நீதி செய்யும்படி கர்த்தர் இனி மௌனமாய் இருக்க மாட்டார். மறு உத்தரவு கொடுப்பார். மறைந்திருக்க மாட்டார். தமது மகிமையை வெளிப்படுத்துவார். தேவாதி தேவன் உங்களை வல்லமையாய் எழும்ப பண்ணி தமது வல்லமையை வெளிப்படுத்துவார். இன்று முதல் நீங்கள் பாக்கியவான்களாய், பாக்கியவதிகளாய் என்னால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிற பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். மற்றவர்கள் பார்த்து பொறாமைப்படத்தக்க ஆசீர்வாதத்தின் நிறைவை பெற்று மகிமையில் அலங்கரிக்கப்படுவீர்கள். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தின் பின்பகுதியிலே, இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்டவுடனே உனக்கு மறு உத்தரவு அருளி செய்வார். பிரியமானவர்களே, இன்றும் ஆசீர்வாதத்தை பார்க்க முடியவில்லை, சிறையிருப்பு மறையவில்லை என்று கலங்கி இருக்கிறீர்களா? எனது காரியத்திற்கு பதில் கிடைக்குமா என்று காத்திருக்கிற உங்களுக்கு அவர் மௌனமாய் இருக்க மாட்டார், மறு உத்தரவு அருளுவார். மௌனமாய் இருக்கிற நாட்கள் முடிந்து வாக்குத்தத்தத்திற்குரிய பதில் வருகிறது, ஆசீர்வாதத்திற்குரிய பதில் வருகிறது. கதவுகள் அடைக்கப்பட்ட இடத்தில் இருந்து பதில் வருகிறது. லூக்கா சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரத்திலே பார்க்கும்போது, இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்கள் விஷயத்தில் இதுவரை பொறுமையா இருந்த உங்களுக்கு நியாயம் செய்கிற தேவனாயிருக்கிறார். அநீதி உள்ளவனும் மனுஷரை மதியாதவனுமாகிய நியாயாதிபதியே அவனிடத்தில் வந்த விதவைக்கு நியாயம் செய்ய வேண்டும் என்று தனக்குள்ளே சொல்லிக் கொண்டானானால், நியாயம் செய்கிற நமது நீதியின் தகப்பன் உங்களுக்கு நீதி செய்வார். இளைத்து போன சோர்ந்து போன உங்களுக்கு பதில் உண்டு. குழந்தை பாக்கியத்திற்காக, சரீர சுகத்திற்காக, திருமண தாமதத்திற்காக, கிடைக்க வேண்டிய காணி ஆட்சிக்காக, கடன் பிரச்சனைக்காக, குடும்பத்தின் நன்மைக்காக காத்திருக்கிற உங்களுக்கு கர்த்தர் மௌனமாய் இராமல் மறு உத்தரவு அருளிது நீதி செய்வார். மௌனத்தின் நாட்கள் முடிந்து மறு உத்தரவின் நாட்கள் தொடங்குகிறது. மேலும் ஏசாயா முப்பது இருபதை பார்க்கும்போது, உன் போதகர்கள் இனி ஒருபோதும் மறைந்திருக்க மாட்டார்கள், உன் கண்கள் உன் போதகர்களை காணும். பிரியமானவர்களே, இனி அவர்கள் மறைந்திருக்க மாட்டார்கள், தமது மகிமையை வெளிப்படுத்துவார்கள். போதகர் உங்களுக்கு சொல்லிய நல்வார்த்தைகளின் மகிமையை நீங்கள் காண்பீர்கள். அவர் உங்கள் வாழ்வில் செய்யும் மகிமையான காரியம் மிகவும் பயங்கரமாயிருக்கும். யோபுவின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் எட்டிலிருந்து பத்து வரை உள்ள வசனங்களை பார்க்கும்போது யோபுவின் புலம்பலை பார்க்கிறோம். முன்னாக போனாலும் அவர் இல்லை, பின்னாக போனாலும் அவரை காணும். இடதுபுறத்தில் அவர் கிரியை செய்தும் அவரை காணோம், வலது புறத்திலும் நான் அவரை காணாதபடிக்கு ஒளிந்திருக்கிறார் என்று புலம்பிய யோபு ஒன்று அறிந்து வைத்திருந்தான். நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் என்று விசுவாச அறிக்கை செய்கிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த ஏழாவது மாதமும் அவரை தேடி சோர்ந்து போனீர்களோ? உங்கள் கண்கள் எல்லாம் இருள் சூழ்ந்து போனது போல இருக்கலாம். ஆனால் உங்கள் வாழ்வை பொன்னாக தேவன் மாற்றி தமது மகிமையை வெளிப்படுத்துவார். வழி இதுவே என்கிற சத்தம் உங்களுக்கு கேட்கும். நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். மேலும் அவர் உங்கள் சத்துருக்களை மடங்கடித்து தமது மகத்துவத்தை வெளிப்படுத்துவார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் முப்பதிலிருந்து முப்பத்தி ரெண்டு வரை உள்ள வசனங்களை பார்க்கும்போது அசிரியரின் வல்லமையை நொறுக்கி தமது மகத்துவத்தை வெளிப்படுத்துவார். உங்களுக்கு முன்பாக எழும்பி நிற்கிற அசிரியரின் வல்லமை, பெலிஸ்தரின் வல்லமை, பார்வோனின் வல்லமையை முறியடிப்பார். தமது வல்லமையை விளங்க பண்ணி உங்களை மகிழ்ந்திருக்க பண்ணுவார். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்னு பதினாலில் பார்க்கும்போது, அவன் என்னிடத்தில் வாஞ்சியாயிருக்கிறபடியினால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்ற வார்த்தையின்படியாய் உங்களுக்கு ஒரு உயர்ந்த அடைக்கலத்தை காட்டி நன்மையான வழிகளை உங்களுக்கு திறந்து தருவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படியாய் உங்களை ஆசீர்வதித்து நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுவாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நான் கர்த்தர் மாறாத என்று சொன்ன தேவன் கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிற உமக்குள்ளாய் காத்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் மாறாத தேவனாயிருந்து நடத்தி வருகிற அற்புத அடையாளங்களுக்காக ஸ்தோத்திரம். நல்ல தெய்வமே, என்னென்ன காரியங்களுக்காக இந்த நாட்களிலே சோர்ந்து போய் பலனற்று போய் காத்திருக்கிறார்களோ அவர்களுக்குள்ள ஒரு புதிய பலனை கட்டளையிடுங்க. காத்திருக்கிறதுனால் வரும் பலனை யோபு சொன்னது போல அவர் என்னை சோதித்த பின் பொன்னாக விளங்குவேன் என்று சொல்லி அப்பா உனக்கு நோக்கி காத்திருந்து ஜெயம் பெற்றது போல ஒவ்வொரு பிள்ளைகளும் உமக்குள்ளாய் காத்திருந்து ஜெயம் பெற கர்த்தர் உதவி செய்வீராக. உடைய மேலான நாமம் மகிமைப்படுவதாக. எல்லா மகிமையும் உமக்கு இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.